இந்த இமேஜ் சியாச்சின் கிளேஷியரில் எடுக்கப்பட்டது. இது வாழும்போதே நரகத்தை அனுபவிக்கணும்னா இங்கே தான் போகணும். ஏன்னா இந்த பனிமலைங்கிறது புல் பூண்டு இருக்காது, அவலாஞ்சி ஏற்படும். 3 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிலச்சரிவு எப்படி ஏற்படுதோ அதே போல் ஐஸில் ஏற்படுதுன்னா அதுக்கு அவலாஞ்சின்னு பேர். அதில் 3 மகா ரெஜிமெண்ட் சோல்ஜர்ஸ் இறந்து போயிட்டாங்க. இதே போல் 2016 ஹனுமந்த் தாப்பான்னு ஒருத்தர், அவர் இதே போல் அவலாஞ்சியில் சிக்கி 6 நாட்கள் 25 அடி ஆழத்தில் ஐஸ்லேயே பார்த்தீங்கன்னா எப்படி தான் உயிரோடு இருந்தார். 7வது நாள் தான் அவர் இறந்து போனார். பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடியை பார்த்தீங்கன்னா ரிசர்ச் அண்ட் ரெஃபரல் ஹாஸ்பிட்டல் டெல்லியில் இருக்க அவரை போய் நேரில் பார்த்தாரு. அப்படிப்பட்ட இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃப்ரோஸ்ட் பைட் ஏற்படும். அதே சில் பிளைன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐஸு தின்னு விரலையோ இல்லை காலையோ வெட்ட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். கார்பன் மோனாக்சைடுனால பாதிப்பு ஏற்படும். ஏன்னா அங்கே வந்து புக்காரிஸ் குளிருக்கா காயத்தில் அதுலேருந்து வர அந்த கேஸுனாலையும் பார்த்தீங்கன்னா இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லங்ஸில் லோ ஆக்சிஜன், அங்கே சுவாசிக்க முடியாது, அதிகம் பேச முடியாது. இதனாலே பார்த்தீங்கன்னா ஹார்ட் பீட்ஸ் எல்லாம் அதிகமாகிடும். இதனாலே இறந்து போனவங்களும் உண்டு. ஸ்னோ பிளைண்ட்னஸ், அந்த பனினாலே கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா.